கிழிக்க வைத்து நாட்டை கிழிக்க வைத்து திருத்த கோமாளி வந்தாரையா வந்தாரையா பெருமா வந்தாரையா அடமளமாயவர் வந்தாரையா. தஞ்சாவூர் ஓட்டு மேல தாயே காரு மேல ஓடுது பாரு அந்த காரு.
கை கொடு கை கொடு கை கொடு. அவன் தரமாட்டான் சரியா? ஒரு பேசிக்கலாம், என்ன பேசிக்கலாம் விடு.
அமுகடப்பா குமுகடப்பா சுண்ணாம்புடப்பா இந்த மேல வச்சிருந்த கடப்பா. நான் படுத்திருந்த பாய காணமே, எங்க பாட்டி வாயில பல்ல காணமே. கொத்த கொத்த கோமாளி கொண்டதே போயா, கொண்டப்படி பிஞ்சு தான் எனக்கு தூக்கிட்டு போயா. ஐயோ ஐயா தேவடா அட்டுவாரி தேவடா அடகிற கூடு மாட்டி புட்டன தேவடா. ஐயா பெருமா ஐயா பெருமா.
சைலன்சர்
ஓய், சைலன்ஸ் வண்டியில் இருக்குதுண்ணா.
சைலன்சரா?
ஆமா,
சைலன்சர்னு அவன் எடுத்துட்டு வரப்பா.
சைலன்ஸ்னா வண்டியில் இருக்குதுண்ணா.
என்னது அது யாரு கேட்டா?
சைலன்சரு நீ தான் சைலன்சர் என்ன?
ஏய் சைலண்ட்னா அமைதியாருன்னு அர்த்தம்.
ஓ, இங்கிலீஷு.
ஆ ஆ
தமிழ் இங்கிலீஷ் எங்களுக்கு தெரியாது.
இங்கிலீஷ் தெரியாதா?
ஆஹா, ஆமாம்.
அப்படியா? ஆ சரி, ஓலடன்
அப்படின்னா
அது நிறுத்துன்னு அர்த்தம்.
அது எங்களுக்கு தெரியாதுண்ணா.
அது தெரியாதா?
அதுவும் தெரியாது எங்களுக்கு.
ஆ எஸ்டாப்பிங்க.
எக்ஸ்ட்ரானா ரெண்டு மூணு வச்சிருக்கியா?
எனக்கு இவனுக்கு இங்கிலீஷே தெரியாது போல இருக்குது.
இங்கிலீஷ் தெரியாதுண்ணா, என்ன கல்வி கற்றுக்கல.
ஏய் ஸ்டாப்பிங்கன்னா நிறுத்துன்னு அர்த்தம்.
ஆ, ஸ்டாப்புங்கள.
ஏ உண்மையா பையா? ஸ்டாப்பிங்கு. ஆ ஸ்டாப் ஸ்டாப்பிங்கன்னா நிறுத்துன்னு அர்த்தம்.
அவர் என்ன சொல்கிறாரு? ஸ்டாப் இது இல்லை, ஸ்டாப்பு ஸ்டாப்
ஆ ஆ ஆ டாப்பு
ஸ்டாப் இல்லை, ஸ்டாப்
ஸ்டாப்பு
ஸ்டாப் இல்லை, ஸ்டாப்பு. ஆ,
வந்துட்டான். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. சபையருக்கு நமதருக்கும் ஆன்றோர் அனைவருக்கும் பெரியோர் சிறியோர் தாய் தந்தைமார்களும் ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அரும் பெரும் தாய்மார்களும் மாணவ மாணவியரும் சகோதர சகோதரிகளும் இன்னும் சுற்று வட்டாரத்திலிருந்து கூத்துமாக வருகை தந்து கொண்டிருக்கும் அத்தனை பொதுமக்களுக்கும் இன்னும் வெளியிருந்துட்டு வந்தவங்களுக்கும். ஓ
எந்த ஊரியா நீ?
இப்படி போட்டு மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம்.
ஏன்னா வெளிக்கு இருந்துட்டு பொச்சுக்களம் வேண்டாங்களா?
வெளியிருந்துட்டா
வெளிக்கு இருந்துட்டுங்கிற.
வெளியூர்ல இருந்து
ஓ, வெளியூர்ல இருந்து. அப்ப தெளிவா சொல்லு.
வெளியூர்ல கூடிய உரமர சரமர இன்னும் சுற்றாலும் பட்டாலும்.
ஆமா. ஆ, ஓ, ரெண்டும் ஒண்ணுதாயா?
ஓ உரமர சுற்றால் எல்லாம் ஒண்ணு.
அது தமிழ் தெலுங்கு முடிஞ்சு போச்சு. ஆமா.
ஆ சரி, அத்தனை பேர்களுக்கும் இன்னும்
ஆ, ஆமா. ஆ,
கல்யாணம் ஆனவங்களுக்கும் ஆவாதவங்களுக்கும் எப்படா கல்யாணம் ஆகும்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் உள்ள பெத்தவங்களுக்கும் பெக்காதவங்களுக்கும் உள்ள பெக்கிறதுக்காக தீவிரமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும் வயசுக்கு வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும் எப்படா வயசு வரும் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இங்க கூத்துப்பாக வந்திருக்கிறவங்களுக்கும் வராதவங்களுக்கும் இன்னும் வந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கும் இந்த கோயிலை சேர்ந்த அத்தனை அதாவது பங்காளிகள், இந்த கோயிலை சேர்ந்த மாலா கோயிலை சேர்ந்த அத்தனுடைய பங்காளிகள் சார்பாகவும் அவங்களுடைய உரமுறை சிரமரை எல்லாம் வந்திருப்பாங்க உரமுறையா அவங்களுக்கும் இன்னும் அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எளிமேலை சேர்ந்த கலைவாணி கிராமிய தெருக்கூத்து கலைக்குழு சார்பாக எங்கள் நாடக்குழு வாத்தியார் உயர்ந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஹரிதாஸ் பொன்னுசாமி வாத்தியார் சார்பாக நானாகிய அகட வெகட ராயல் பப்புன் கோமாளி உங்கள் அனைவர் வருகைக்கும் நன்றி. வருக. வணக்கம் வணக்கம்.
கோகலப்பள்ளி மாறம்மா அவ்வளோதானே ஓட்டு.
ஏன்னா நம்ம ஊரு மாரியம்மா என்ன கொங்கலவிழி மாரியம்மா கூப்பிடுறான்.
ஏ பைத்தியக்காரா, அதாவது அதாவது இந்த இடத்துல எப்படி நம்மளுடைய திருச்செங்கோடு ஆ திருச்செங்கோடு சாணரப்பாளையம்னா ஆ மாலா கோயிலில் பேர் போன இடம்.
ஓய் ஆ எப்படி ஆ ஆ ஆ சானார்பாளையம். ஆமா, பேர் போனாடாமா.
ஆ பேர் போன இடப்பா,
ஆமா, புகழ்.
பேர் போன இடம்.
நீ தானே சொன்ன பேர் போனாடா அப்படின்னு. ஆஹா, இல்ல கிழிஞ்சு போய்.
திருச்செங்கோடு வட்ட சாணரப்பாளையத்தை சேர்ந்த நம்மளுடைய மாலா கோயில் அப்படின்னாவே உண்மையிலே பேரும் புகழும் வாய்ந்த இடம்.
ஆமா ஆ ஆமா ஆமாங்க.
அப்பேற்பட்ட இந்த இடத்துல இன்னைக்கு விடிய வரையிலும் நமக்கு தெரிந்த அளவுக்கு நல்ல முறையில் ஆ கதை நடத்தி நம்ம பேரை கெடுத்துக்கிட்டு போகலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா சரி. ஆ ஆ ஆமா, பேருக்கு எடுத்துட்டு அடி வாங்கிட்டு போயிடலாம்.
பேரை கெடுத்துக்கிட்டு
நல்ல பேரு எடுத்துட்டு போவோண்ணா.
நல்ல பேர் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற உற்சாகம் இருக்கிறோம்.
ஆமா சரி.
அதனால கை தட்டுறவங்க உடங்களோட பதிமூணு பேர் தட்டுறாங்க.
ஆ அண்ணா, இந்த இடத்துல உங்களுக்கு ஓட்ட உழுவல.
ஆமாம், ஓட்ட உழுவல நீ பெருசாக போட்டு என்னடா சாப்பிட்ட
ஓ, ஓட்டு உழுவல. நான் ஓட்டு உழுவல அப்படிதான் சொல்றேன்.
அப்படி சொல்ல
உங்களுக்காக நான் சொல்லி வாங்கி தரேன். இந்த ஊர்ல அருமையா முன்ன காட்டியா உழுவோம். இந்த ஊர்ல உங்களுக்கு வாங்கி தரேன் நான்.
என்ன அடியும் உதயமா?
இல்ல நான் கை தட்ட பாராட்டினா.
அப்படியா சொல்லு.
ஆமா சொல்ல சொல்றேன் கேளுங்க சபையர்களே.
ஆ இல்லை சொல்லு.
இப்பதான் கோமாளி மொத முதல்ல வெளியே வந்திருக்காருங்க.
இல்லை வாங்க வாங்க வாங்க.
எப்படி
அவங்க நான் தின்ன கொளுத்தவே முத முதங்கிறேன், இவன் விழு விழு வந்திருக்கிறான்.
நான் மொத முதல்னா தின்னு போய் இல்ல, இப்பதான் கோமாளி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வெளியே வந்திருக்காருங்க.
ஓ பஸ் விட்டு பஸ் விட்டு
அவர் இருந்துட்டு போறாரு, நீங்க உட்காருங்க, அங்க உட்காருங்க. பொம்பளை வாசம் எப்ப வருதுன்னு கேட்டுட்டு வந்தாக்கா
அது விடிகாலம் காலையில தான்.
நான் அப்படி இல்லைண்ணா, இப்பதான் கோமாளி முதல் முறையா வெளியே வந்திருக்காருங்க.
ஆமாங்க, நான் முதல்ல மோவரியா வந்திருக்கிறேன், இவன் பண்ணி மோவரியா வந்திருக்கிறான்.
ஆமாங்க. நான் பன்னி மோவரியா?
மோர பண்ணி மோவர் தான்.
அது முதல்ல தான். நான் அப்படி இல்லைண்ணா, நான் அப்படி இப்ப கரெக்டா சொல்றேன் பாருங்க.
அப்ப நீ இப்ப சொல்ற முதல்ல மோவருங்கண்ணே. ஆ
இப்பதான் கோமாளி பேச போடுற கொட்டாய்க்குள்ள இருந்து வெளியே வந்திருக்காருங்க.
ஓ, நான் கொட்டாய் விட்டுக்கிட்டு வந்திருக்கிறேன்.
கொட்டாய் இல்லைண்ணா, கொட்டாயினா அது.
ஆஹா,
அப்படியெல்லாம் சொன்னா தெரியாது. இப்பதான் கோமாளி வேஷம் போட்டு வெளியே வந்திருக்காருங்க.
அப்படி சொல்லு.
விடிய முப்பொழுதும் நல்லா தமாஷ் பண்ணி சிரிக்க வைக்கணும்னா அவருக்காக இல்லாட்டியும் அவங்க கூட நாங்கள் பாஞ்சு பேர் வந்திருக்கோம். எங்களுக்காக ஜோராக கேட்டுங்க பார்க்கலாம். தட்டுங்க.
ஐயோ ஐயோ, இதுக்கு முதல்ல தேவையில்லடா,
அவர் ஒரு மாதிரி எப்படின்னா ஏன்னா என்னண்ணா
இதுக்கு முதல்ல தேவலாம். நான் சொல்லும் போதாவது ஒரு பதினாலு டிக்கெட் தட்டினாங்க.
சரி ஒரு அஞ்சு ஆறு டிக்கெட் ஏறி இருக்கணும்.
நீ சொன்ன உடனே அஞ்சாறு டிக்கெட் குறைஞ்சி போச்சு.
நான் எல்லாரும் தட்டினாங்கண்ணா.
ஓட்ட உழுவுல, ஓட்டு உழுவுல.
ஓட்ட உழுவுல ஓட்டு உழுவுல.
சரி பரவாயில்ல, சந்தோஷம்.
ஆமா ஆ ஆ ஆ தவக்காய் எல்லாரும் ரெண்டு தப்பா கை தட்டினாங்க.
நான் வந்த உடனே கை தட்ட சொன்னதுக்கு எல்லாரும் ரெண்டு தவ கை தட்டுனீங்க. என் வாய் கிட்டது ஆரம்பத்தில்
தவக்காய் எங்க இருந்தா ரெண்டு தப்பா கை தட்டினாங்க.
ரெண்டு தடவை ரெண்டு தடவை கை தட்டுனீங்க.
சரி சந்தோஷம்.
கை தட்டுன சந்தோஷம். மனதுக்கு ரொம்ப திருப்பதி.
திருப்பதி போகணும்னா ஆந்திரா போகணும்.
ஓ அப்பா, திருப்பதி யாரா கேட்டா மனசு திருப்தி.
ரயிலில் போலாமா? நீதான் திருப்பதி. திருப்பதி.
அதனால கை தட்டுறவங்க மட்டும் ஆளுக்கு பத்து ரூபா கொடுங்க பாக்க.
ஆ கை தட்டின மட்டும் போய் என்னண்ணா பண்ற?
ஓ
ஏற்கனவே உங்களை பத்தி தெரிஞ்சிருக்குது, யூடியூப்ல பாக்குறாங்க.
ஆ ஆ
இந்த ஊர்லயே கூத்து பார்த்தாலும் உங்களை பத்தி தெரிஞ்சு போச்சு.
ஆ
ஏன்னா கை தட்ட சொன்னா காசு கேட்பான்ட்டு எல்லாம் உஷாராயிட்டாங்க.
அதனால
நீங்க என்ன பண்றீங்க? கை தட்டின தேடி பார்த்துட்டு ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்து வந்துருங்க.
நானு ஆ ஆ
நீங்க அடுத்த வருஷம் நம்ம வருவோம். இந்த கோமாளி தாத்துக்கு வந்தா கை தட்ட சொன்னா காசு கொடுப்பான்ட்டு எல்லாம் ஜோரா கை தட்டுவாங்க.
ஓ நான் கொடுக்கணும்,
ஆளுக்கு பத்து பத்து இருபது இருபது ரூபா கொடுத்துட்டு வந்துங்க.
நான் கொடுக்கணும்.
ஆமா.
அப்படியா?
ஆ ஆ அருமையான பிளான்ண்ணா.
இது ரொம்ப நல்லா இருக்குதே. நீ சொல்றது அருமையான ஐடியா.
நான் வயிற்றுக்கு சோறு திங்கண்ணா.
அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் சில்லறை கொடு.
அண்ணா நான் பேங்கில் போட்டேண்ணா. பேங்கில் கோவிந்தா பேங்க்
என்ன பேக்கல? ஆ நானும் அதே.
பேங்கில் போட்டுங்க. ஆனா அதெல்லாம் காசெல்லாம் கேட்காதுண்ணா.
ஆ
கை தட்டினவங்களுக்கும் கை தட்டாதவங்களுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு கும்பிடு போட்டுடலாம்.
சரி தம்பி, பரவாயில்ல, சந்தோஷம்.
ஆமா. ஆ மனித குணம், தெய்வ குணம்.
கேட்டு கொடுப்பது கேளாமல் கொடுப்பது, கேட்டு கொடுப்பது மனித குணம், கேளாமல் கொடுப்பது தெய்வ குணம்.
ஆ ஆமா.
கேட்காமலே நான் வந்த உடனே எனக்காக பத்து இருபது என்று ஆமா நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ வெத்தலை மாலை. ஆ ஆமா.
யார் மதிப்பீடு மரியாதைக்குரிய யார் கிருஷ்ணா அவர்களும் இன்னும் அதே சமயத்தில் இன்னும் வெத்தலை மாலையில் நன்கொடை வழங்கிய
ஆ ஆ ஆ ஆ ஆ
அருமையான தங்கங்கள் அத்தனை பேருமே சேர்ந்து எனக்காக பத்து இருபது சொல்லி நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இல்லை வெத்தலை போட்டேண்ணா.
நன்கொடை வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரோடி கூட்டம் குலையாமல் கொண்டப்பூ வாடாமல். ஏன் இழிக்கிற? இதுக்கு என்னமோ விஷயம் இருக்குது.
வெத்தலை கிள்ளி வெத்தலை வாயில் போட்டேன். அதனால வந்து சிரிக்கிறார்.
நன்கொடை வழங்கிய பத்திர நன்கொடை வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நம் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.
ஆ ஆமா சார்பாக வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாத்துக்கும்
ஆ
அறிவே சபையர்களே, நான் சபைக்கு வந்து வெகு நேரமாகிறது. நான் ஒருத்தனே பேசிட்டு பாடியிருந்தா நல்லா இருக்காது. யாராவது என்னை சந்திக்க வந்தால் அவரிடத்துல சிறிது நேரம் பேசி பார்ப்போம். என்னை சந்திக்க யார் வர்றாங்கன்னு முதல்ல கவனிப்போம்.
ஆ சபைக்கு தான் வணக்கம். நம்ம ஊருக்கு யாரோ புதுசா தெரியுதுங்க, அது யாருன்னு போய் பார்த்துட்டு வருவோம். நான் வாங்கண்ணா வணக்கம்.
ஆளப்பாரு அவனைப்பாரு, என்ன பண்ற, எங்க வணக்கிற?
ஏன்னா சிரிக்கிற? வணக்கம் வைக்கிற. என்னத்த வணக்கிறது?
நாளைக்கு தானே க கருநாள்,
வணக்கிறது இல்லைண்ணா.
நாளைக்கு தான் வணக்குவாங்க.
நான் எங்க ஊருக்கு யாரோ புதுசா வந்துட்டாங்கன்னா வாங்கன்னு ரெண்டு கை எடுத்துருவோம்.
ஓ, உங்க ஊருக்கு புதுசாக யாராவது வந்தாலும் ரெண்டு கை எடுப்பீங்க.
எடுத்துருவோம்.
அட பைத்தியக்காரா, கோயிலில் பூசாரிட்டு கொடுவா வாங்கிட்டு வந்து இப்படியோட ரெண்டு கை எடுத்துரு.
ஆ ஆ ஏ
சோறு திங்கும் போது நாய் மாதிரி கமுது பிடிச்சி திங்கிற.
ஓ ரெண்டு கை எடுக்கணும், வெட்டி எடுக்கல இல்ல, வாங்கன்னு மரியாதை பண்றது.
அட கொம்பிடு போடுறது,
கொம்புடு இல்ல, கும்பிடு போடுறது.
கும்பிடு போடுறது, அது நல்ல பண்பாடு.
ஆமா ஆமா, மரியாதை செய்.
பெரியோரை கண்டால் மரியாதை செய்.
ஆமா, தனக்கழகு.
வணக்கம் தனக்கழகு. பெரியவர்களோட மரியாதை பண்ணும், ரைட்டு தான், பரவாயில்ல.
ஆமா ஆமா.
இருந்தாலும் காலத்துக்கு மாதிரி வணக்கம் பண்ணுப்பா.
எப்படி?
இப்போ வருஷம் என்ன நடக்குது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்துக்குச்சு.
ஆ பிறந்துக்குச்சு.
இன்னைக்கு பதினேழு நாள் ஆகுது விடிஞ்சா.
ஆமா ஆமா.
ஆ நாளுக்கு நாள் நாகரிகம் மாறுது.
எப்படி மாறுது?
மனசை பண்ற வேலையெல்லாம் இப்போ மிஷின் பண்ணுது.
மிஷின் பண்ணுதா?
ஆமா, வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு.
என்னென்ன வேலை மிஷின் பண்ணுது? வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை. நான் இந்த வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை. இந்த வீட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
அதெல்லாம் விளக்கம் கேட்கறியா?
ஆமா, எல்லாத்தையும் சொல்லுவேன்.
அட பைத்தியக்கார.
எப்படி எப்படி?
வீட்டு வேலை எப்படி கேட்டுக்க? வீடு சுத்தம் பண்ணுறது மிஷினு, வீட்டுக்கு செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு மிஷினு, ஆ குழம்புக்கு மிளவா சாந்து ஆட்டுறது மிஷினு, ஆ இட்லிக்கு அரிசி மாவு ஆட்டுறது மிஷினு, ஆ அடுப்பெரிய விடுறது மிஷினு, தண்ணி காய வைக்கிறதுக்கு மிஷினு, அப்புறம் துணி துவைக்கிறதுக்கு மிஷினு, ஆ எல்லாம் மிஷின் வந்துருச்சு.
சரி, அதான் ஸ்ப்ரே கண்டு வந்துருச்சு. ஆ ஆ மிக்சி, ஆ கிரைண்டரு, ஆ கேஸு, வாட்டர் ஹீட்டரு, வாஷிங் மிஷினு. ஆ அண்ணா வீட்டு வேலைக்கு இந்த மிஷின் வந்துருச்சு. காட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
காட்டு வேலைனா உழவு ஓட்டுறது, எல்லாமே விதைக்கிறது, அறுவடை பண்ணுறது, அடிச்சு கொண்டு வீட்டுக்கு சேர்த்துறது,
ஆ ஆ சரி. ஆ அங்கே போய் நின்றா வேலை முடிஞ்சு போயிடும்.
எல்லாம் காட்டு வேலைக்கு மிஷினு.
ஆனா இந்த வீட்டு வேலைக்கு காட்டு வேலைக்கு சொல்லிக்கிட்டீங்க, அது கூட ஏத்துக்கலாம்.
சரி,
இந்த ரோட்டு வேலைக்கு சொன்ன பாத்தீங்களா, ரோடு போடணும்னா பத்து இருபது பேர் வேணும்.
அது முதல்ல.
அப்படி இருந்தா தான் ரோடு போட முடியும். நீங்க எப்படி சொல்றீங்க?
இப்போ அப்படி கிடையாது.
எப்படி?
ரெண்டே வண்டி நாலு ஆள் இருந்தா போதும்.
ரெண்டு வண்டி நாலு ஆளு.
ஆமா, அந்த வண்டி மண்ணு பறிக்கிறதுனா பொக்கல வண்டி.
அந்த வண்டி பேர் என்ன?
ஆ பொக்கல வண்டி.
ஒக்கல வண்டியா? நான் பொக்லிங்கண்ணா.
அப்புறம் சொல்கிறான் பொக்கல வண்டின்னு.
பொக்லிங்.
ஓய், ஆ சொக்கலிங்கம்.
ஓ பொக்கலிங்க வீட்டுல படுத்து கிடப்பாரு.
ஏய், அவன் தான் சொன்னான் சொக்கலிங்கம். ஆ ஏபிசி
ஜேசிபி.
ஏபிசி வண்டி வந்துருச்சு.
ஏய் ஜேசிபி ஏபிசி இல்ல,
அட ஏதோ ஒரு கருமாந்திரம்,
ஏதோ ஒரு கருமாந்திரம் வந்து.
அவன் தான் உளறான்னு நீயும் வளர்ற.
அவன் ஜேசிபி
ஓய் ஆ ஏபிசி
ஏதோ ஒன்று வந்துருச்சுண்ணா. இன்னொரு இன்னொரு வண்டி.
அந்த வண்டி அந்த வண்டி வந்துருச்சு.
ஆமா.
அப்புறம் இன்னொரு வண்டி, அந்த ஜல்லு இரும்பு டயரு.
ஆ ஜல்லி மிதிக்கிற வண்டி. ஆமா.
ஆ ரோட்டில் ஓலரு.
ஏன் வீட்டில் வேலை இல்லையா?
இல்லைப்பா ஜல்லி மைய ரோட்டில் ஓலரு.
அண்ணா அதுக்கு பேர் தான் புல்டோசர்.
ஆ முழு டவுசரு,
எவ்வளோ திருத்தமாக சொல்கிறான் புல்டோசர்ன்னு.
அதான் முழு டவுசரு.
முழு டோசர் இல்லை, புல்டோசர் அதுக்கு பேர்.
அதான் அந்த வண்டி வந்துருச்சு.
ஏதோ ஒன்று வந்துருச்சு,
அது ரோடு போடுறது ஜல்லி மிதிக்குது.
ஜல்லி மிதிக்குது, அவ்வளோ.
அவ்வளவையா மனசை இப்போ கம்ப்யூட்டரில் கரண்ட்லேயே பிஇ பேடுறது கண்டுபிடிச்சிட்டான்.
ஏன் என்னன்னா சொல்ற, அநியாயமா இருக்குது.
ஆமாம். ஆ நாம் கக்குதுல உட்காந்துட்டு முக்க வேண்டியதில்லை.
எப்படின்னா முக்க வேண்டியதில்லை,
ஒயரை சொறி விட்டு சுவிட்சை தட்டினா வெளுக்குன்னு அதே இழுத்துடும்.
அதே இழுத்து விட்டுருமா. நான் ஆயிரம் இருந்தாலும் கழுவத்து கைதானே படுத்தணும்.
ஆ அதுக்கு மிஷினு தான்.
எப்படி எப்படி?
நாம் ஓப்பன் பண்ணிவிட்டு போட்டோட போய் குமிச்சிக்கிட்டா போதும்.
ஆ போதும்.
அதே ஆட்டோமேட்டிக் தண்ணி ஊற்றி பிரச வச்சு வரக்க வரக்கன்னு கழுவி விட்டுரும்.
ஏன்னா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்னா, அந்த ஒயர் சொருவ சொருவங்கிறீல்ல, அந்த ஒயரை கொண்டு போய் நான் எதோ சொருவிட்டேன் நான்.
என்ன கேட்டா எதா இருந்தாலும் போய் விளக்கு சுவிட்சு பண்ணி தான் சொல்லுவாங்க.
ஆ ஆமா, நான் போய் சொருவிருந்தான் சொருவி இருப்பேன்.
அதளவு நாகரிக காலம் அப்படி உள்ளது.
அப்பேற்பட்ட நாகரிக காலம். ஆமா சரி.
காலத்து இந்த மாதிரி நல்லா ஸ்டைலாக வணங்க சொல்லாம திருப்பதியில மொட்டையடிச்சு கோவிந்தா போடுற இப்படி வணங்க மாட்டேன்.
ஆ அண்ணா இதெல்லாம் பழசு, புதுசா விட்டா ஹாய்.
ஆ ஆய் காலையிலே போயிட்டேன்.
நீ போன ஆய் கேட்கல, இது வேற ஆய்.
வேற என்ன? ஏ நீ போனே இல்லையா? ஆ போயிட்டான்.
வேற ஆய்னா
என்ன பக்கத்து வீட்டு பாட்டி ஆயா?
பாட்டி ஆய் இல்ல, ஹாய்ன்னு ஒரு கை கொடுக்குற.
ஆய் அட இப்படி அட கை குலுக்கிறது பைத்தியக்காரா.
ஹாய். ஆ கை கொடுக்குற. எப்படி எப்படி?
இப்படி கை குலுக்கணும்னா சாதாரணம் இல்லை, இங்கிலீஷில் பேசணும்.
அண்ணா நான் என்ன கல்வி கத்துக்கல, கல்வி கத்துக்கல.
அப்படியா? வா கழுவி கா காட்டுறேன்.
என்னது கல்வி கத்துக்கலனா படிப்பறிவு இல்லாதவன்.
கழுவி கற்றுக்கிறேன். நான் பேசுகிறேன் பாரு, நல்லா கேட்டுக்க.
ஆ நீ ஆ
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பிள்ளைடியா பூல் நான் கட்டிக்கிட்டு கேட்டு பூல் உங்கள் அம்மா திறதில் உங்கள் அப்பா கத்தோல் கமான் பாலத்து கடையில் மேக போகுனாங்க.
ஓய் ஓய், இந்த காது கேட்கல, இந்த பக்கம் வாங்க, திருத்தமா சொல்லுங்க பார்க்கலாம், விளக்கம் சொல்லு பார்க்கலாம்.
இவனுக்கு கை குலுக்குறதெல்லாம் விளக்கம் சொல்லி தெரியல போல. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பிள்ளைடியா பூல் நான் கட்டிக்கிட்டு கேட்டு பூல் உங்கள் அம்மா திறதில் உங்கள் அப்பா கத்தோல் கமான் பாலத்து கடையில் மேக போகுனாங்க.
ஆ அருமையான இங்கிலீஷு. அம்மா தராசு கோலு, அப்பா கத்திரிக்கோலு. எங்களுக்கெல்லாம் வேலை பொழப்பு இல்லாம இங்கே வந்துக்க நாகப்பூ ஆகிறதுக்கு எடுத்தனா கொண்டு விட மாத்துவோம், எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போடுவேன்.
என்ன திருப்ப யார் எல்லாம் தெரியுமா?
ஏன்னா எல்லாத்தையும் இங்கே வேலை பொழப்பு இல்லாமல் மேக பூ ஆகிறதுக்கு வந்திருக்கோம்.
ஓ அப்போ உனக்கு இங்கிலீஷ் தெரியல.
ஆ இங்கிலீஷ் எல்லாம் பணக்கமே பண்ண வேண்டாம்.
சரி விட்டு, தேவையில்லை விடு. ஆ
ஆனா இந்த ஊருக்கு நீங்க புதுசா இருக்கீங்க.
இந்த ஊருக்கு நல்லா கேட்டுங்க, இந்த ஊருக்கு நான் புதுசா.
ஆமா ஆமா, நான் நீங்களா நாங்களா யாரோ புதுசா இருக்கிறீங்க.
ஆ ஏய் திருச்செங்கோடு சாணார்பாளையம் மா ஊர்ரா.
ஓய் சரி, ஒரே ஊரு.
பின்ன எந்த ஊருக்கு நான் புதுசு?
ஆனா இடையில பேசாத, நான் மறந்துடுவேன்.
நீ புதுசாக வந்திருக்கிற, நீ புதுசாக வந்திருக்கிற.
நானு இந்த ஊருக்கு நான் புதுசா இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி,
நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க யாரு, உங்க பேர் என்ன, உங்க அட்ரஸ் என்ன?
நம்மளை விசாரிக்கிற அட பைத்தியக்காரன், ஏ சண்டாளா, என்ன கேக்குற, என்ன விசாரிக்கிற?
ஓ ஓ நானு ஐயா. ஆ ஒண்ணும் கேட்கல. ஆமாண்ணா.
இந்த இடத்துல நீ புதுசா வந்திருக்கிற, நான் யாரு, இறந்த ஊரு, பேர் எது,
ஆ ஆமா. யாரு? ஆ இறந்த ஊரு இல்ல, எந்த ஊரு?
எந்த ஊரு, என் பேர் எது, நான் எங்கிருந்து எங்க வந்திருக்கிறேன்,
ஆ பேர் என்ன? எங்க இருந்து எங்க வந்திருக்க?
எங்கிருந்து எங்க வந்திருக்கிறேன்,
எங்க வந்திருக்க? தெளிவா பேசுனா.
எங்கிருந்து எங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு விசாரிக்கிற.
எங்க வந்திருக்க விசாரிக்கிற.
ஏய், நம்மள தெரியாத யாரும் இருக்க முடியாது.
ஓய் எப்படின்னா
அப்புறம் தம்பி அப்புறம் நல்லத புள்ள வாய் போடாது சுண்ணாம்பு நாய் தூக்காது பேடுற கிழவி ஏழரை நாளைக்கு எடுத்து விட்டே தெரிய மாட்டான்.
அந்த கிழவிக்கு இடுப்புல சத்து இல்லாம இருக்குண்ணா.
அதெல்லாம் பேர் போனாலும்
பேர் புகழா நாள்.
தம்பி என் பேரை சொன்னா போய் பாரு, மெயின் ரோட்ல.
எப்படி? ஆ எங்க போய் பார்க்கட்டும்? தார் ரோட்ல.
ஆமா, தார் ரோட்ல பஸ் லாரி போகும்.
ஆ
என் பேரை சொன்னா
உங்க பேர் சொன்னா தார் ரோட்ல.
பஸ் லாரி கார் எல்லாம் போகும்.
ஆ ரைட்ண்ணா.
தண்டவாளத்து மேல ரயில் போகும்.
ரயில் மட்டும் போகும்.
ஆகாயத்தில் ஏரோப்ளேன் போகும்.
சரி.
கடலில் கப்பலை போகும்.
ஆ
மாங்காய் மரத்தில் மாங்காய் முளைக்கும், தேங்காய் மரத்தில் தேங்காய் முளைக்க முடியாது.
அண்ணா உங்க பேர் சொன்னா மாங்காய் மரத்துல மாங்காய் முளைக்குது. எங்க பேர் சொன்னா மயிரோ முளைக்குது.
யாருக்கு
எல்லாம் மாங்காய் மரத்துல மாங்காய்.
ஏய், சீரியஸா பேசுறேன்.
ஆ
என் பேரை சொன்னா எங்க ஊர்ல வந்து பாருடா, எங்க ஊர்ல பூனை குட்டியே மீயான்னு கத்தும்.
ஆ எங்க ஊர்ல எப்படி தெரியுமா கத்துது? ஐயோ அம்மான்னு கத்துது பூனை குட்டி.
எங்க ஊர்ல ஆட்டுக்குட்டியே புழுக்க போடுமுடா.
எங்க ஊர் ஆட்டுக்குட்டி சூத்து பருத்து நான் வண்டி வண்டியா சாணி போடுது. எல்லா ஊர்லயும் புலக தான் போடுவான். ஆ ஆமா.
என்ன கே சரி, என் பேரை நீ கேக்குற தம்பி, என் பேர் மூணு எழுத்துல வரும்.
ஆ பேர் சொல்லிட்டு நீங்க கிளம்புங்க. ஆ மூணு எழுத்து.
ஆமா, ஒவ்வொரு எழுத்தும் தலைகளை சொல்ற ஏற்பாடு பண்ணிக்கோ.
ஆ ஏற்படுத்திக்கிறேன்.
ஆ, லீ, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
ஆ சொல்லு பார்க்கலாம். லீ. ஆ லீ.
லீ. ஏய், பல்ல காட்டாத.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
பேர் யாருது? லீ.
உங்களது பதினாறு தெரியுது, உங்களுது பதினாறு பல்லு தெரியுது உங்களுது.
ஆ, என்னது பேர் யாரு? என் பேர் சொல்றது உன் பல்ல ஏன் காட்டு?
ஏங்க உங்க பேர் சொல்.
என் பேர் சொல்றது என் பேரு நான் பல்லு காட்டுவேன்டா, நீ ஏன்டா பல்ல காட்டுற?
சரி உங்க பேருக்கு என் பல்லு தெரியக்கூடாது.
ஆ, லீ
ஆனா என் பல்லு தெரியுதா? லீ லீ. ஏனா வம்பா இருக்குது உங்ககிட்ட.
சொல்லு. லீ
லீ என்ன கேட்டாது அப்படின்னா.
நாத்த அடிக்குதா?
ஆனா லீங்கடி நெடில எழுத்து, பல்லு தெரியாம சொல்ல முடியாது.
ஆ, நெல் இல்ல.
நெடில எழுத்து அது வேகமா வரும்போது அப்படி வந்துடும்.
ஆ சரி.
நெடியில எழுத்து பல்லு தெரியாம சொல்ல முடியாது.
ஆ,
அத்தைய மனசுல வச்சுக்கிறேன் நான் அந்த எழுத்த மனசுல வச்சுக்கிறேன்.
அத்தையை வச்சுக்கிற மாமனார் என்ன வருது? ரெண்டாவது எழுத்து மா.
ஆ அம்மா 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 அம்மா.
அம்மா அம்மா அம்மா. பிச்சைக்காரன் வீட்டுக்கு சோறு கேட்குற மாதிரி கேட்குறான்.
வேற எப்படின்னா சொல்லட்டும்?
சத்தமா சொல்லு.
அம்மா.
ஆ, கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டிக்காரன் பசுமாடு தானே இப்படி கத்தான்.
வேற எப்படின்னா சொல்லட்டும்?
மெதுவா பொறுமையா சொல்லுப்பா.
பொறுமையா சொல்லட்டா? அம்மா அம்மா
ஆ, ஓ கேக்குதா?
நீ தான் பொறுமையா சொல்ல சொன்ன.
என்ன பிச்சைக்கார வீட்டுக்கு சோறு கேட்குற மாதிரி.
வேற அதையும் நான் மனசுல வச்சுக்கிறேன். மூணாவது எழுத்து கோ.
கோ லீ மா கோ.
லீ மா கோ.
ஆ எழுத்து மாற்றி போடு.
ஆ மாத்தி போட்டா லீ மா கோ. அடா கோமாளி.
அட கோமாளியா, அட கோமாளியா
ஆ கோமாளி. அண்ணா கோமாளினா அது பேச்சில் அப்படி வருதுண்ணா தெரியும்.
அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். தம்பி போனா போதும், கோமாளின்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா. ஆ எல்லாத்துக்குமே தெரியும்.
என் கதையை பற்றி அப்புறம் பேசிக்கலாம்.
ஆமா.
இப்போ இந்த நேரத்தில் அர்த்தராத்திரி நேரத்தில் கோழியெல்லாம் கோழி தூங்குற சமயத்தில், கோழி தூங்குற நேரத்தில் லைட்டு கட்டிக்கிட்டு ஜனங்களை உட்காத்தி வச்சுக்கிட்டு சீல் பல் பல்ல கட்டிக்கிட்டு நீங்கள் ரவுஸ் பண்ணுறீங்களா?
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ எங்களை பார்த்தா ரவுஸ் பண்ற மாதிரி தெரியுது.
நீங்கள் யார்? ஆ
நான் எல்லாரும் மூஞ்ச பாருங்க, எங்க மூஞ்ச மட்டும் பாருங்க, டிஃப்ரெண்டா தெரியும். மூஞ்சி காட்டு.
ஆ ஆ
அவங்களே தான், அவங்க அவங்களே தான்.
ஆ ஆ அவங்களா?
நாங்க யாரு?
சரி சரி சரி. பஸ் ஸ்டாண்டில் பிக் பாயிண்ட் அடிக்கிறவங்க
ஓ எங்களை பார்த்து
எங்களை பார்த்தா என்ன திருடுற மாதிரி தெரியுதா?
இல்லை மொன்ன கூதி அப்படி.
எப்பேற்பட்ட ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கூட்டி வந்திருக்கேன் தெரியுமா?
எப்படி
கொள்ளக்காரன் எத்தனை படிச்சிருக்கா தெரியுமா?
ஆ
நேற்று தான் பிஎஸ்சி முடிச்சுட்டு வந்திருக்கேன் காலேஜ்.
பிஎஸ்சி
ஆமா.
ஆ ஆ சரி சரி சரி.
பிஎல் போய் ஏசி படிச்சுட்டு வந்தாரு. நான் பிப்பாட்டி அடிக்கிறவங்கலாம் இல்ல, நாங்க தான் சுருக்கமா சொல்ல போனா நாங்க தான் கூத்தாடிங்க.
ஆ ஆ ஓலத்தாடியா? தாடிவே காணோம்.
கூலத்தாடி இல்லைன்னா சங்கீத வித்வான்கள்,
ஏ நீ யாரு நீ? அட சங்கிலி வித்தவனா? என்ன நாய் சங்கிலி எருமை சங்கிலியா?
மனுஷங்களே. நோய் சங்கீத வித்தவல்ல, சங்கீத வித்வான்கள்னா தெரியாத உனக்கு? நாங்க தான் தட்டு மீனே பிள்ளைகள்லாம்.
ஏன் உங்க அம்மா ஊர்ல போய் துட்டால
எதுக்கு
தட்டுவாடி பிள்ளைங்களா போக சொல்லி?
அண்ணா அப்படியெல்லாம் சொன்னா உங்களுக்கு தெரியாது. உங்க ஊர்ல உங்க ஊர்ல நோம்பி போடுவாங்களா?
ஏ நீங்க யாரு? இது என்னடா கேள்வி?
ஆ
ஊருன்னு தான் கோயில் இருக்கும், கோயில் தான் நோய் போடுவோம்.
ஆமா ஆமா.
போட
நோம்பி போட்டா என்ன நிகழ்ச்சி போடுவீங்க?
மாரியா நோய் போட்டால் கெடா வெட்டும் பொங்க வைப்போம்.
அதெல்லாம் பகல்ல, ராத்திரி மாவிளக்கு அதெல்லாம் முடிஞ்சு நைட்டு நிகழ்ச்சி என்னன்னா?
ராத்திரியில மாவிளக்கு எடுப்போம். அப்படியே நைட்டு மாவிளக்கெல்லாம் முடிஞ்சு பொங்கல் எல்லாம் வச்சு நைட்டு இரவு நேரத்தில் இது மாதிரி லைட்டு கட்டி கூட்டத்தையெல்லாம் கூட்டி ஜனங்களை உட்காத்தி வச்சு ஆ அந்த கூட்டத்துக்குள்ள ஆர்கெஸ்ட்ரா விடுவோம்,
ஆ முடிஞ்சு ஆ ஆ ஆ லைட்டு கட்டி அதே தான் நாங்க நாங்களே தான். வந்துட்டீங்கண்ணா வந்துட்டீங்க. ஆ நாங்களே தான். ஆர்கெஸ்ட்ரா கிடைக்கல, அதுவும் கிடைக்கல.
ஆடல் பாடல், டிக்கெட் ஆடுது, இல்லை குறவங்க கொடுத்து விடுவோம், இல்லைன்னா கரகாட்டம், அது கிடைக்கல நையாண்டி செட்டு, அது கிடைக்கல சிக்கு மோளம், அது உருப்பி உருப்பி உருப்பி.
ரிக்கார்டு ஆன்சர் ரிக்கார்டு ஆகல. குறவன் குடத்தை தூக்கிட்டு போயிட்டான். கரகாட்டம் இல்லை, நையான செட்டு கிடைக்கல, சிக்குமாலும் சிக்கல, உரிமை உருமல.
ஏன்டா இதெல்லாம் கிடைக்கலன்னா இருக்கவே இருக்குது.
ஆ ஆமா.
இப்படி ரெண்டு குச்சியை நட்டு ஆ இப்படி குறு குச்சி கட்டி அந்த குச்சியில் திரையை கட்டி திரைப்படம் ஓட்டுவோம்.
ஆ இப்போ வரீங்க பாரு பாயிண்ட். ஆ ஆ நாங்களே தான். ஆமா. தர ரெண்டா கிழிஞ்சு போச்சியா, கேஸ்ட் தேஞ்சு போச்சு.
டிவி எடுத்து டெக்கு போட்டு ஓட்டுவோம். அதுவும் கிடைக்கல ஆளுக்கு ஒரு கோட்டை அடிச்சுட்டு சண்டை பண்ணிட்டு மண்டையை உடைச்சிக்கிட்டு அடுத்த வருஷம் நோம்பி போடலாம் ஸ்டேஷனை விட்டு நடந்துக்கிட்டு இருப்போம்டா.
நான் உங்க ஊர்ல தான் அப்படி நடக்குது.
ஆ
பக்கத்து ஊர்ல என்ன நிகழ்ச்சி போடுவாங்க?
அட பக்கத்தூரில் பக்கத்தூர்ல நோய் போட்டால் அந்த இந்த கூத்து வைப்பாங்க.
ஆமா. ஆ அந்த கூத்தாடிங்கன்னா நாங்க
அட ஆட்டக்காரனா?
கூத்தாடிங்கன்னா இழுக்கிற நீ.
அட ஆட்டக்காரனா?
ஆமாங்க.
ஏ பைத்தியக்காரன், நீ நல்லா இருப்பியாடா?
நாங்க நாங்க ஆட்டோக்காரர்.
நீ உருப்பிடுவியா? இல்ல முதல்ல சொல்ல வேண்டியதானே.
ஏன்னா ஊரு இவ்வளோ நேரம் இங்கிலீஷ்ல சொன்னேன்.
உங்க மேல பாசமா இருக்கிறடா.
ஆ அருமனா அருமனா.
அட பைத்தியம்.
ஆ நாங்க தானே கூத்தாடிங்க.
எங்க ஊர்ல அம்மனை திருவிழா போட்டுக்கிறோம்.
ஆ தம்பி என் கூத்தாடிங்க சார்பாக அம்மா இடுப்புல போய் கட்டி விட்டுரும்.
எதுக்கு ஓங்காதையும் பல சில்லற காசு கூட்டிட்டோம்.
ஏன்னா அம்மனை திருவிழா போடுறோம்.
அம்மனுக்கு திருவிழா போட்டுக்கிறோம்.
அம் திருவிழாவா? அப்படி தெளிவா சொல்லு.
அம்மன் கோயில் திருவிழா கூத்து வைக்கணும்.
திருவிழா போட்டிருக்கீங்க, கூத்து வைக்கணும். ஆ எங்க வாத்தியார் தான் சொல்லுவார்.
அதனால உங்களுக்கு எத்தனை கூத்து தெரியும்? வர சொல்லி விடு, வர சொல்லி விடு.
ஆ வர சொல்ற மாதிரி வாத்தியாரே.
வந்தாலும் எவன் யாரும் வாத்தியார் கூப்பிடு.